ஆ த்ரீ.
இது நல்ல பெரிய பாறை பார்த்துக்கோங்க. எங்கள் வீட்டுக்காரர் கடல்ல இருந்து பிடிச்சிட்டு வந்தார். மீன் கொஞ்சம் பதம் விட்டு போச்சு. அதனால நல்லா கிழிச்சி க்ளீன் பண்ணி நல்லா உப்பில் தடவி ஒரு நாலு நாள் அஞ்சு நாள் காய போட்டோம். காய போட்டு அஞ்சே நாளில் ரெடி ஆகிட்டு. ஆனால் மஞ்சத்தூள் உப்பெல்லாம் தடவி தான் காய போட்டோம் பார்த்துக்கோங்க. எவ்வளோ நீட்டாக க்ளீன் பண்ணியிருக்காருன்னு பாருங்கள். நல்லா காஞ்சிட்டு பார்த்துக்கோங்க. குழம்புக்கும் நல்லாயிருக்கும், பொரிக்கவும் சூப்பராக இருக்கும். ஆல்ரெடி ஏற்கனவே எங்கள் வீட்டில் நாங்கள் பண்ணியிருக்கோம். இது எங்கள் வீட்டில் இன்னொரு தடவை பண்ணும்போது தம்பி உங்களுக்கு வீடியோவில் காமிப்பான்.
ம் சின்ன பாறையை காமிச்சு.
இது மஞ்சள் பாறை பார்த்துக்கோங்க. முதல்ல பார்த்தது நம்ம வந்து பெரிய பாறை பார்த்தோம். இப்போ இது வந்து சின்ன பாறை. இது பேர் வந்து மஞ்சள் பாறை. இதுக்கு வந்து மஞ்சள் தூள்லாம் போடலை. ஏன்னா இது வந்து வெயிட் அதோடையும் கம்மியாக இருக்கும், சதை கம்மியாக இருக்கும். அதனால எங்கள் வீட்டுக்காரரு க்ளீன் பண்ணி உப்பு மட்டும் தடவி இதுக்கு மூணே நாளில் ரெடி ஆகிட்டு பார்த்துக்கோங்க. மூணு நாள்லேயே இது நல்லா காஞ்சி நல்லா பாருங்கள், நல்லா இருக்குது, ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். ஒரு பேட் ஸ்மெல் கிடையாது. இதுவும் பொரிக்க நல்லாயிருக்கும், குழம்புக்கு சூப்பராக இருக்கும். இதுவும் எங்கள் வீட்டில் ஆல்ரெடி இதெல்லாம் ஏற்கனவே பண்ணியிருக்கோம். இதை தம்பி எல்லாத்தையும் உங்களுக்கு வீடியோவில் எங்கள் வீட்டில் சமைக்கும் போது காமிப்பான்.
ம்.
இது பாறையில் இப்போ மூணாவது வெரைட்டிஸ் உங்கள்கிட்ட காமிக்கிறேன். இது பேர் கண்ணாடி பாறை பார்த்துக்கோங்க. இதுவுமே கருவாட்டுக்கு தான் போட்டார் எங்கள் வீட்டுக்காரரு. மஞ்சள்லாம் தடவலை, வெயிட்டு கம்மின்னு சொல்லி. இதுவுமே மூணே நாளில் ரெடி ஆயிட்டு இதுவும் குழம்புக்கு பொரிக்க எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும் பார்த்துக்கோங்க. இந்த கருவாடு பேர் ஊடகம் பார்த்துக்கோங்க. ஊடகத்தில் இதுக்கு கொஞ்சம் பெரிய சைஸும் வரும். நம்ம வீட்டுக்கு வந்தது சின்ன சைஸு. இதை இவங்க அப்பா கருவாடு போட்டிருக்காங்க. இதையும் பாருங்க. இது ரெண்டே நாளில் ரெடி ஆயிட்டு இது குழம்புக்கும் சூப்பராக இருக்கும், பொரிக்கவும் சூப்பராக இருக்கும். ஒரு பேட் ஸ்மெல் கிடையாது பார்த்துக்கோங்க. உள்ளே எவ்வளோ நீட்டாக இருக்குது, க்ளீனாக இருக்குன்னு பாருங்கள். நீங்கள் அப்படியே கட் பண்ணி தண்ணிக்குள்ளே மட்டும் போட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்தில் ரெண்டு தண்ணியில் அலசிட்டு இது உங்களுக்கு பொரிக்கவும் ரெடி, குழம்புக்கும் ரெடி. சூப்பராக இருக்கும் பார்த்துக்கோங்க.